கோளாறு காரணமாக ஆழ்கடலிலே நிறுத்தி வைக்கப்பட்ட வேளையிலே பயங்கரவாதிகளால் இதுதான் அந்த இடம் பாருங்கள். Hi guys, welcome to Jesi vlogs. கனநாள் அப்புறம் ஒரு ரைட், லாங் ரைடு இல்லை, ரைட் சும்மா நார்மலாக இங்கேருந்து கிட்டத்தட்ட எழுபது கிலோமீட்டரில் இருக்கிற ஒரு இடம் தான் Mullaitivu என்ற இடத்துக்கு தான் போய் கொண்டு இருக்கிறோம். அங்கே இருக்கிற சில விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு மட்டும் நினைக்கிறேன். அதுக்காகத்தான் என்னடா ரைடிங் கியர்ஸ் ஜாக்கெட் எல்லாத்தையும் காணலை அப்படின்னு யோசிக்காதீங்க. நாடு இந்த சுச்சுவேஷன் அப்படி. ஸோ அதால் அதெல்லாம் போட்டுட்டு போனால் ஆமிக்காரங்க மறித்து நிறைய கேள்விகள் கேட்கறதுக்கான சான்ஸ்கள் இருக்குது. அதாலேயே நான் நார்மலான ஒரு ஆட்கள் மாதிரியே போகிறேன். அந்த இடத்துல ஆமிக்காம இருக்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கேமராலாம் கழட்டி வச்சுட்டு தான் போகிறேன். நீங்கள் எங்கே போகிறீங்க, என்னதுக்கு போகிறீங்கன்ற கேள்வி நிறைய வரும். அதால் நான் அந்த ஒரு விஷயத்தை சேஃப்டியான ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இடங்களை பார்க்குறதுக்கு தான் போய் கொண்டு இருக்கிறோம். ஸோ எங்களால் யாருக்கும் பரவ போகிறதும் இல்லை கொரோனா, நாங்கள் யாருக்கும் பரப்ப போகிறதும் இல்லை. சி ரெண்டுமே ஒன்று தானே, அவங்களால் எங்களுக்கு பரவ போகிறதும் இல்லை. இதில் ஒரு சின்ன பைக் ஆக்சிடென்ட் போல் விழுந்துட்டார் ஆள். வயசு போன ஆளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வாகனத்தை எதிரிலே காணல, தண்டவாடில் மேபி ப்ரெஷர், வயசு போன ஆளாக இருக்கார், ப்ரெஷர் தூக்கி எறிஞ்சிருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புளியங்குளம் என்ற இடத்துக்கு வந்துட்டோம். இது புளியங்குளம் ஜங்ஷன். இதிலேருந்து நேராக போனோம்னா ஜஃப்னா போகலாம். இதிலேருந்து ரைட் சைட் எடுத்து தான் நாங்கள் இப்போ Mullaitivu போக போகிறோம். இதிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர். ஸோ இந்த ரோட் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ரோட் மாதிரி மாதிரியே இருக்கும். செம்மையாக இருக்கும் இது இந்த வியூவெல்லாம். அதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணுறேன்னு பாருங்கள் எப்படி இருக்குன்றது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் ஒரு டைம் வரைக்கும் நான் Mullaitivu வில் தான் ஒர்க் பண்ணேன். ஸோ ஒர்க் அலுவலக தான் போய் கொண்டு இருக்கிறேன் இப்பையும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் அங்கேருந்து வந்து கொண்டிருந்தேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அந்த கரகு சிறுத்தை அப்படின்ற ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கு க்ராஸ் பண்ணது. ஸோ நைட் டைமில் இந்த ரோட்டில் வாரதுன்றது கொஞ்சம் டேஞ்சரான விஷயந்தான். அதோட இந்த ரோட்டில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜானைகள் க்ராஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. இதை நான் அந்த ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா ஜானை லத்தி எல்லாம் இருந்தது. நாம் ஒரு ஒரு இப்படியான சைட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைக்கிளில் விறகு கட்டிட்டு போகிறார்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே அந்த கிராமப்புற சைட்டுன்ற ஒரு ஃபீலும் இந்தியாவில் வரைக்கும் வரும். இடத்துல இப்போ வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா இப்போ நெடுங்கணி என்ற இடத்துக்கு வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் இதுகளுக்கு நாற்பது, பைக் கார் அதுகளுக்கு ஐம்பது. நானே சில டைம் கவனிக்காமல் போய் கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாலு தடவை பிடிபட்டிருக்கேன் ஒர்க் போய்க்கல. ஸோ இந்த இடத்துல வரைக்கும் நீங்கள் கவனமாக அந்த ஒரு விஷயத்தை கவனித்து கொள்ளுங்க. எப்போ எங்கே எப்படி போலீஸ் நிற்கிறாங்கன்ட்டு தெரியாது. நிற்பாங்க, மீட்டர் பாக்ஸோடு நிற்பாங்க, ஸ்பீட் பிடிக்கிற மீட்டர் பாக்ஸோட. மீட்டர் பாக்ஸாக மீட்டர் மிஷின், சாரி பஸ். இதுக்கு முன்னுக்கு ஒரு ஆமிக்காரண்ட செக் பாயிண்ட் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி இங்கே பாருங்கள், முன்னுக்கு காட்டுறேன். இந்த கொரோனாவுக்கு செக் பண்ணுறதுக்கும் இப்போ முதல் டிராஃபிக் நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க ஸ்ரீலங்காவில்.
பாருங்களேன், பிடிச்சா அப்போ தான் ஃபுல்லாக செக் பண்ணி பிசிஆர் டெஸ்ட்டு டெஸ்ட் எடுத்துகிட்டு தான் விடுவாங்க. இதால் போனீங்களாண்டா ஒட்டி சுட்டான் போய் Mullaitivu வரலாம். இதால் போனால் ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ரோட். ஸோ இந்த ரோட்டால் தான் நாங்கள் போக போகிறோம். இதால் போகிறது கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் கிட்ட இந்த ரோட்டால் போகிறதுன்றது கிட்ட. அதோட பெட்ரோல் ஃபியூவல் அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மட்டு மட்டாக இருந்தால் இங்கேருந்து Mullaitivu போக மட்டும் ஃபியூவல் இதே இல்லை. ஸோ இதில் இருக்கிற ஒரு பெட்ரோல் சைடில் நீங்கள் அடிக்கிறதுன்றது ஒரு நல்ல விஷயம். எல்லாட்டிக்கும் இடையில எங்கேயாவது பெட்ரோல் இல்லாமல் நிற்கணும். என்னடா இப்படியெல்லாம் சொல்கிறான்னு யோசிக்காதுங்க, எல்லாமே ஒரு அனுபவம் தான். பஸ் அங்கங்கே நின்ற அனுபவம் தான். பெட்ரோல் இல்லாமல் மழை தூருது. ஏய் அடோ பாவி, இப்படியாடா பைக் ஓடி வருது, நாளைக்கு எனக்கு இடிச்சிருவாண்டு பேய மாதிரி பைக் ஓடி போகிறாங்க. கடவுளே கடவுளே,
ஏதோ அந்த ப- சொந்தக்காரால பார்க்க போற மாதிரி.
சொந்தக்காரரை பார்க்க போகிற மாதிரி வர்றேன்.
அது இது ஆ அதான் ஒன்றும் ரியாக்ஷனை பாரு.
எனக்கு ஒரு பயம், எனக்கு
அதான் ஒன்றும் ஆகலையே, போடா தம்பிட்டு மாதிரி போறான். நான் யோசிச்சேன், ஒருவேளை திரும்புற பக்கம் வந்துட்டு போல இருக்கு.
கடவுளே கடவுளே, லூசண்டா அப்படி ஓடி போறான். அது ஒரு கேர்ள்ஸ் ஏற்றி வச்சுட்டு பிரேக் இல்லை போல இருக்கு.
அது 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 உலகத்தை பார்த்துட்டு வருது.
ஆனா செம்ம கிளைமேட் மச்சான். இதான் ரசிப்ப பண்ணிட்டு கேமரா ஓப்பன் பண்ண பாஸ், அதுக்கிடையில எங்களை அடிச்சு கொண்டிருப்பான் போல இருக்கு.
ஐயோ,
ஐயோ
அவன் ஒண்ணு அடிச்சிருந்தா கூட தம்பி லேசான வீட்டு தானே போப்பான்.
வாவ், அப்படியே வானத்தை பாருங்களேன், அப்படியே கருப்பா இருக்கு. வாவ், அந்த சொர்க்கத்துல ஒரு ரோட்ல ஓடுற மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருக்கு. ஓ வாவ் பாஸ், இந்த ரோட்டையெல்லாம் நீங்கள் அப்படியே பார்த்து ரசிங்க, கட்டாயம் பார்க்க வேணும். செம லொக்கேஷன் பாஸ், வேற லெவலில் இருக்கு. இந்த துண்டை தான் கள்ளிக்காட்டு பெண்ணு சொல்லுவினோம். அங்கேருந்து வரைக்கும் ஒரு தொண்ணூறுல அப்படி வந்தீங்களாண்டா கட்டாயம் இதுக்குள்ளே போக வேண்டிய சந்தர்ப்பம் இருக்கும். அதே மாதிரி இங்கேருந்து போய்க்கலே ஒரு எழுபது எண்பதை தாண்டி போக எல்லாமே இருக்கும்.
எருமை மாடு
எருமை மாடு தள்ளி போ.
மாடே ஜெயிச்சிருச்சு. இதுல வந்து அவன் மோதி இருக்கும்.
அப்போ
சுத்த பாவம்ன்றாப்பா. டேய் போடா, காலை கீழே முட்டி தூக்கிற போது. டேய், பயமா இருக்கு, காலெல்லாம் வலிக்குது. விட்றா. ஐயோ,
வீடியோ ரெக்கார்ட்.
எருமை மாடு ஜெயிச்சிருச்சு.
வா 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 வாவ், செம லொக்கேஷன் பஸ். இதெல்லாம் சான்ஸ் இல்லை. அதுவும் இந்த கிளைமேட்டில் வேறு லெவலில் இருக்குது. கோப்ரோவில் இப்படி லைட்டில் அடிக்க கொஞ்சம் கிளியராக தெரியாதுன்னு நினைக்கிறேன். பட் இந்த இடத்துல எப்படி இருக்குன்னு தெரியல. பட் கண்ணுக்கு சொல்லி வார்த்தை இல்லை. உடும்பு போகுது. இந்த உடும்பை தமிழாக்கள் கண்டிடமெண்டா அடித்து இதாக்கிடுவினோம். அதே சிங்கள மக்கள்ன்ற கடவுள் என்று கூடி இதை சொல்லுவினோம். சிங்கள இடத்துல போய் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். ஆனால் அதை யாருமே எதுவும் செய்ய மாட்டாங்க. ஒரு வட மாநிலத்தில் சரி, தமிழ் மக்கள் வாழ்கிற இடத்துல சரி, அந்த உடும்பை கண்டிடமெண்டா சொல்ல தேவையில்லை. அடுத்த நிமிஷமே அது கறிச்சாட்டியில் இருக்கும். லொக்கேஷனை பாருங்கள். இந்த ரோட்டால் இறங்கினோன்னா மழை பெய்யுது பஸ், கடுமையாக மழை பெய்யுது. மேக்ஸ் செட்டப் எல்லாம் பழுதாயிருமோ. அடாப்டர் வந்து பதினாலாயிரத்தி அஞ்சூறுரூவா ஸ்ரீலங்காவில். ஸோ கொஞ்சம் பயமாக இருக்குது. அது ஒரு செலவு வச்சிருப்போம். ஏற்கனவே நிறைய செலவுகள்லாம் இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள் அப்படியே. இதுக்கு அப்புறம் ஒரு செம ரோட்டு ஒன்று இருக்குது. பட் அதில் நான் மைக்கை கலட்டிடுவேன்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்த இடத்துல மழை பெய்து கொண்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் நிற்கிறோம் அப்படியே. எப்போ மழை விடுதுன்னு தெரியலை. விட்டா அப்புறம் தான் செம்ம மழை பெய்யுது. நாங்கள் போக வேண்டிய இடம் போகுமோ தெரியல. முதலாவது அதான் முதலாவது பிரச்சனை. ஓகே, இப்போ இது பார்த்தீங்கன்னா தண்ணி ரூட்டுன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு ஆர்மி செக் பாயிண்ட் ஒன்று இருக்குது. இந்த ரைட் சைடில் போனோம்னா ஒரு செம பிளேஸ் ஒன்று இருக்குது. அது இந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன். இப்போ அதால் போயிடலாம், அது ஆர்மியோட கட்டுப்பாடில் இருக்கிறதால அதில் அப்படியே நேராக போகணும் பாஸ். வா, இந்த லொக்கேஷன் அந்த ரோட்டை அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குண்டு. செம லொக்கேஷன். இன்னும் கொஞ்சம் வெயில் அடிச்சிருக்கணும்னு செமையாக இருந்திருக்கும். இப்போ மழை குணமன்றால எங்களது கோபுராவில் கிளாரிட்டி தெரியுதுன்றது தெரியலை. ஓகே, இந்த மழை குளிரெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணீர் ஊற்றுன்ற இடத்துக்கு வந்துட்டோம். இதில் இருந்து பார்த்தீங்கன்னா Mullaitivu ஏழு கிலோமீட்டரில் இருக்குது. எஸ், அந்த போட்டை பாருங்களேன். போட்டில் கூடுதலாக எல்லா இடம் போட்டிருக்கும். Mullaitivu ஏழு கிலோமீட்டர் ரைட் சைட் போடும். லெஃப்ட் சைடு போனோம்னா ஒட்டி சுட்டான் போய் அப்படியே மாங்குளம், அப்படியே நான் சொன்ன அந்த நெடுங்கண்டி ஜங்ஷனில் இருக்கிற அந்த ரோட்டு கனெக்ட் ஆகும். ஒன்றும் மழை மழை டைமில் பிரேக் அடிக்கிறதுன்றது கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயம். அதோட நான் அங்கால எங்கேயோ பார்த்துட்டு எந்த தப்பு தான் கவனிக்காம கொண்டு விட்டுட்டேன் பஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ஊற்றங்கரை என்ற ஒரு கோயில், பிள்ளையார் கோயிலுக்கு போகிறோம். விசித்திரமான சில விஷயங்கள், அற்புதமான சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இதுதான் ஊத்தங்கரை பிள்ளையார் கோயில். இப்போ இந்த கொரோனா இஷ்யூவால் ஒரு தடவை உள்ளே போயிடலாது. அதோட உள்ளே போனாலும் எல்லா கோயில்கள்லேயும் கேமரா யூஸ் பண்ணுறதுக்கு விட மாட்டேனோம். அது ஒரு முக்கியமான பிரச்சனை. பிள்ளையார் கோயில், எஸ், பிள்ளையார் கோயில் தான் இது. அப்படியே இஞ்சால சைட் வியூவும் பாருங்கள். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஊத்தங்கரை பிள்ளையார் கோயிலுன்றதுக்கே ஃபேமஸான இடம். இந்த கிணறும் சில டைமில் அப்படியே நிரம்பி வழியும். அதாவது ஒரு மழை டைமில் இல்லை, ஒரு குறிப்பிட்ட காலத்திலே சில வேளை அது நிரம்பி வழியும் நீர்மட்டத்தில் இருந்து தண்ணீர். அதே மாதிரி இதில் இருக்குது பாருங்கள் கேணி உண்டு. ஒரு பழங்காலத்து கேணி என்றே இதை சொல்லலாம். கூடுதலாக அப்படி பார்க்க அப்படி தான் இருக்குது. இப்போ அந்த கொரோனா இஷ்யூவால் இதில் பராமரிப்பு தன்மை இல்லையென்று நினைக்கிறேன். இல்லாட்டிக்கு நல்லாயிருக்கும். இதில் பாய்ஸ் குளிக்கிறதுக்கும் இருக்குது, அங்கால கேர்ள்ஸ் குளிக்கிறதுக்கும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாடா ரெண்டு தேர் மடம் இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த தேர் வச்சிருக்க இடம். அப்படியே இந்த பிளேஸையும் பாருங்கள். அப்படி தண்ணீர் ஊற்று பார்த்தீங்களாண்டா ஊத்தங்கரை பிள்ளையார் கோயில் பார்த்துட்டு அடுத்ததாக பார்த்தீங்களாண்டா வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயம் என்றதை பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். வற்றாப்பளை கோயில் வந்துட்டோம். பட் இது இந்த கோயிலுன்ற வரலாறை யாராவது சொல்லக்கூடியார்கள் இருந்துட வேண்டாம் நல்லா. பட் அப்படியான ஒரு ஆள் யாராவது இருந்துட வேண்டாம், தேடி கண்டுபிடிச்சி அதுக்கான வழியை நான் செய்கிறேன். பாஸ், உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி என்னால் ஏழுமானதை செய்கிறேன். இதில் பார்த்தீங்களாண்டா பெரிச்சம்பள மரமாக இருக்குமோ மேபி. வற்றாப்பளை கோயில் வந்துட்டோம். ஓகே, இப்போ இந்த வற்றாப்பளை கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த வியூவை தானே இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த கோயில் வந்து ஒரு கண்ணகி கோயில். மதுரை எரித்த கண்ணகி இலங்கைக்கு வந்து போன இடங்களில் பத்தாவது கோயில் தான் இந்த கோயில். இது பத்தாப்பளை என்ற ஒரு இட பேராக இருந்து கடைசியில் வற்றாப்பளை என்று மருகி வந்ததாக சொல்லினோம். இந்த டைம் இப்போ கொரோனா டைம் என்னதால நிறைய பேர் உள்ளே போயிடாது. இந்த ஊரை சேர்ந்தாக்கள் மட்டும் அந்த கோயிலுக்குள்ளே போயிடும். அதோட வளமையாகவே இந்த கோயிலுக்குள்ளே பார்த்தீங்களாண்டா கேமரா எல்லாம் கொண்டு போயிடாது, அது இந்த தனித்துவத்தை பண்ணுறதுக்காக. ஸோ இந்த கோயில் அப்படியே காட்டுறேன் பாருங்க. முன்னொரு காலத்தில் பார்த்தீங்களாண்டா ஆடு மேய்க்கிற சிறுவர்கள் இருந்ததாகவும், அப்போக்கில் அந்த இடத்துல ஒரு பாட்டி வந்ததாகவும், அவள் இருக்கிறதுக்கான ஒரு குடிசையை உருவாக்கினதாகவும், அந்த குடிசைக்கு விளக்கேற்றுறதுக்கான எண்ணெய் இல்லாததால் இதில் இருக்கிற நந்தி கடல் என்று சொல்லினோம். இந்த நந்தி கடலில் பார்த்தீங்களாண்டா தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் விளக்கேற்றின வரலாறு உண்டு. மரபு வழி கதை மூலம் இருக்குது. அந்த விளக்கு எப்போ எரியுமென்று பார்த்தீங்கன்னா வைகாசி விசாக பொங்கலின் போது தான் எரியுமென்று சொல்லினோம். அந்த தண்ணியில் நந்திக்கடல் தண்ணியில் விளக்கு. இப்போ இதில் இருக்கிற நந்திக்கடல், ஆனால் இதில் தண்ணி எடுக்கிறது இல்லை என்ன, அதுக்கான தண்ணி எங்கே எடுக்கிறது அதுக்கான தண்ணியை?
ஸ்லாவத்து இருக்குது. அந்த Mullaitivu இந்த சைடில் ஸ்லாவத்து என்ற ஒரு இடம் இருக்குது. அந்த கடற்கரையெல்லாம் போய் தீர்த்தம் எடுக்கிறது.
ஆ
தீர்த்தம் எடுத்து அப்படியே காட்டா விநாயகருக்கு போயிட்டு அங்கே வச்சு தான் விளக்கரிக்கிறது.
ஆ ரைட். ஆ விளக்கு எரிக்கிறது. அதோட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திருவிழாக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விசேஷங்கள் நடக்கும் என்ன இந்த கோயிலில். அப்படி நடந்த விஷயந்தான் இந்த கோ மரத்தில்.
இதில் அம்மன் முகம் அப்படி அம்மன் முகம் அப்படியே காட்சி அளித்தது.
ஆ ஆ
அதுக்கடுத்த வருஷ திருவிழாவில் அந்த வேப்ப மரத்தில் அப்படியே பால் பாலாய் அப்படியே சுரிஞ்சு கொண்டு இருந்தது.
ம்
ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அதிசயங்கள் கூடுதலாக நடக்கிறது. ஒரு முறை அப்படியே கிணறு தண்டப்பாடில் அப்படியே பொங்கி வடிஞ்சது. இப்படி ஒரு முறையும் ஒரு அதிசயங்கள் நடக்கிறது.
நடக்குது. ஒரு பழமையான ஒரு சக்தி வாய்ந்த கோயில் என்ன.
ஓ இது நாளைக்கு கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் இந்த வற்றாப்பளை கண்ணகியம்மனை பொறுத்தவரை ஒரு சர்வதேச ரீதியான கோயில்னு தான் சொல்லலாம். என்ன சொன்னால் சர்வதேச ரீதியாக, அதாவது இங்கே கூடுதலாக அந்த இன ரீதியாக இல்லை, சிங்கள மக்களை கூடுதலாக நிறைய பேர் வந்து இந்த கோயிலின் தரிசனத்துக்கு, முஸ்லீம் மக்கள் கூட இந்த கோயிலுக்கு வர்ற வாய்ப்பு இப்போ கூடுதலாக இருக்குது.
ம் ஆ இந்த இடத்துல வர்ற வாய்ப்பு இருக்குது. ம் அவ்வளோதுக்கு நன்றி.
ஓகே, Vataapalai கோயிலில் நிறைய விஷயங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ லஞ்ச் டைம் ஆகிட்டு, ஸோ ஒரு ஹோட்டலாக பார்த்து போய் சாப்பிட வேணும். இப்போ Mullaitivu டவுனில் போய் கொண்டு இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. ஸோ இதில் தான் சாப்பிட்ற ஐடியா. இதில் சாப்பாடு இருக்குது, சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட போகிறோம். இதுதான் பார்த்தீங்களா வட்டுவால் பாலம் என்று சொல்லுவாங்க. இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்து இது ஒரு பெரிய ரோட் உண்டு. இதில் போய் அப்படியே பரந்தன் போய் ஜெஃப்னாலாம் போகிற ரோட். பட் இதை என்ன அப்டேட் பண்ணாமல் வச்சுருக்கிறாங்க. இந்த இடம் வந்து மட்டும் மட்டும் இருக்குது. ஆக்சிடென்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒரு மழை பெய்கிற ஆக மழை பெய்கிற டைமில் இந்த பாலமெல்லாம் மூடி தண்ணி பாயும். இதில் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ரோட்லேருந்து ஒரு ஒரு அடிக்கு கிட்ட உயர்ந்து மழை பெய்ய அந்த தண்ணி பாயிறதுக்கான சான்ஸுகள் நிறையவே இருக்குது. ஸோ இந்த பாலத்தை எப்படியாவது அப்டேட் பண்ணுங்க. கென்யா பாலம் மாதிரி ஒரு பாலம் வந்தால் செம்மையாக இருக்கும் இந்த இடத்துல. அதே மாதிரி ஈவினிங் டைமில் இந்த இடத்துலேருந்து அந்த சன்செட் பார்க்க வேறு லெவலில் இருக்குது. மேபி அந்த டைம் நான் வந்து ரெண்டு இதால் அதை உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, எங்கே போகிறேன்ன்றது இப்போயே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Mullivaaaikaaal. ஸோ அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அந்த இடத்துக்கும் போய் அதிலேருந்து இன்னொரு இடத்துக்கும் போவேன். கொஞ்சம் சஸ்பென்ஸாக இருக்கட்டும். ஓகே, இந்த இடம் தான் பார்த்தீங்களாண்டா முள்ளிவாய்க்கால் நினை நினைவேந்தல் என்ற இடம். ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன் நடைபெற்ற போரில் நிறைய பேர் இந்த இடத்துல செத்த இடம். ஏன்னாண்டா இதில் நிறைய பேர் தான் ஒரு சின்ன பிள்ளைகள், பெரியாக்கள் என்று எல்லாருமே இந்த இடத்துல அந்த குடும்பம் குடும்பமாக இருக்கைகளை கிபிரில் கொண்டு இலங்கை அரசாங்கம் போட்ட குண்டில் நிறைய பேர் செத்த ஒரு இடம். அதை நினைவுபடுத்துகிற ஒரு இடம் தான் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். இதுதான் அந்த இடம் பாருங்கள். இந்த முள்ளிவாய்க்கால் அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தை ஏதோ ஒரு அந்த டேட் எனக்கு சரியாக தெரியல, நான் அதை மென்ஷன் பண்ணுறேன். ஸோ அந்த தினத்தில் கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து தங்களோட பிள்ளைகளை நினைவுபடுத்துறதுக்காக இதில் விளக்கேற்றி கும்பிட்டுட்டு போயினோம். ஸோ அந்த டைமில் மட்டும்தான் இது அதை கண்டுகொள்ளினமான்றது எனக்கு ஒரு கேள்வியான விஷயம். மற்றபடி இதை யாரும் கவனிப்பாரண்டு இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த இடம். அப்படியே அந்த சுற்றி வர வியூ பாருங்கள். அந்த நினைவேந்தல் இடத்தை பார்த்துருப்பீங்களா? அந்த ரோட்லேருந்து நேராக வரைக்கில் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக இதுவும் ஒரு சுவாரஸ்யமான இடம் தான். ஸோ அந்த இடத்த போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கள். இதில் ஒரு ஆமி கேம்ப் இருக்குது. மேபி இதில் மறைச்சு தான் அந்த இடத்துக்கு விடுவினமென்ட்டு நினைக்கிறேன். என்றாலும் ஒரு நம்பிக்கை மறைக்க மாட்டினமென்று பார்ப்போம் என்ன செய்யணுமன்றதை.
ஆம், செக் பாயிண்ட். ஆ, எங்களை தான். ஓகே, நான் வந்துட்டுருக்கேன். திருப்பி பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு எங்கே போகிறீங்களா என்ன செய்கிறீங்களன்றது ஏதோ சிங்களம் தெரிஞ்சால கதைச்சு என்னை விட்டுட்டாங்க. மேபி கொஞ்சம் அலுப்படிக்கிறதுக்கான சான்ஸுகள் இருக்குது இங்கவே நிறையவே. இதில் பார்த்தீங்களாண்டா ஒரு பவல் ஒன்று இது நிற்கிது, பழுதா போன பவல் உண்டு. நிறைய திங்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த டைமில் அடிபாட்டு இடம் இங்கே தான் இருந்திருக்குமோ. இதெல்லாம் அந்த சேம் பிளாக்னு தான். என்ன இடத்துக்கு வந்திருக்கலாம்னு பார்த்தீங்களாண்டா ஒரு கப்பல் பார்க்க போகிறோம். எங்கடா கப்பலை காணலன்னு யோசிக்காதீங்க. வார பக்கத்தில் போயிட்டு உங்களை காட்டுறேன். பரா கப்பல் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் டிசம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ஜோர்தான் நாட்டுக்கு சொந்தமான இக்கப்பல் இந்தியாவினே ஆந்திரா பிரதேசத்தில் உள்ள தென் அமெரிக்கா நோக்கி சென்று கொண்டிருந்த வேளையிலே எந்திர கோளாறு காரணமாக ஆழ்கடலிலே நிறுத்தி வைக்கப்பட்ட வேளையிலே பயங்கரவாதிகளால் கைது செய்யப்பட்டது. இந்த பயங்கரவாதிகள் என்ற வார்த்தையை ஏன் சூஸ் பண்ணுவான்? இனத்துக்காக போராடினவர்கள். சரியோ. பின்னர் கடல் புலிகளின் பயிற்சிக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வைகாசி மாதம் பதினாலாம் தேதி இலங்கை இராணுவத்தினால் மீண்டும் கைப்பற்றப்பட்டது. இந்த இடம் மிகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதக்கூடியது. ஜாதலில் மனிதாபிமான நடவடிக்கையின் போது வடக்கு ஆண்டு வைகாசி மாதம் பதினாலாம் தேதி இந்த சந்த சந்திப்பின் மூலம் இலங்கை தீவிலே கடற்பிராந்தியம் முழுமையாக பாதுகாப்பு படையினரின் வசமாயிற்று. ம் அதன் பின் அதன் போது மூன்று சதுர கிலோமீட்டர் என்ற சிறிய நிலப்பரப்புக்குள்ளே பிரதான பயங்கரவாத தலைவர் உட்பட அவரது சகாக்களும் முடக்கப்பட்டனர். இந்த பயங்கரவாதம் என்ற வார்த்தை வேண்டாம். நான் Vavuniya வில் தான் இருந்தேன் என்றாலும் ஒரு தமிழன் என்ற உணர்வு இருக்கும் எப்பவுமே. ஓகே, நாங்கள் இது இருக்கட்டும் இந்த விஷயம், இது அரசியலோட சம்மந்தப்பட்டது. அங்கே போகிறோம் இப்போ. இதால் இப்போ என்னென்னு பைக் கொண்டு போகிறது. Ten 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 ten. ஐயோ,
இதே அதான் கரைஞ்சிட்டு
இதுதான் கப்பல், இதுதான் கப்பல் வேணும். கப்பலை காணல, இதில் இருந்த கப்பலை காணல.
எங்க இங்க இருந்த கப்பல் நீங்க கேம் கேமுங்க வீட்டு காப்பு வீட்டு கப்பல் இருக்குன்னு சொல்றீங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக இரும்புக்கு வெட்டி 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 எடுத்துருப்பான்.
கப்பல்ல இருந்த தண்டு தண்டு தான் இருக்கு.
ஆனால் எவ்வளோ பெரிய கப்பல் உண்டு பார்த்தியா? இந்த தொங்கல்ல இருந்து இப்படியே பெரிய கப்பலடா இது.
பெருசுதான்டா.
ம்
இன்னும் இது இன்னும் இப்போ ரூக்கிக்கு
ம் கரல் பிடிச்சி கரல் பிடிச்சி விழுந்துருக்கு மேடம். இந்த துண்டுக்குள்ளே போனால் டேஞ்சர் தான்.
எவ்வளோ புரிஞ்சு
ஓ அப்போ ஆனால் இதுக்கு அது அவ்வளவு பெரிய கப்பலாக இருந்தால் இது என்ன கரை, இது எவ்வளோ ஆழ்த்தமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இது கீழே இல்லை நிற்கும்.
இல்லை, இப்போ அதான் கரைஞ்சி கரைஞ்சி இப்போ அங்கே ஒதுங்கி இருக்கலாம். இப்போ எல்லாமே கரைஞ்சிட்டு இருக்கல, இப்படியே இப்படி வந்துருக்கும் விளங்குதா?
ம் ம்
இப்போ இங்கே நிற்கிற ஆழம் எவ்வளோ தான். ஆனால் சொல்லுது இதுக்கு ஆள் Mullaitivu இதுவும் ஆழ்பம் தான்.
ஓ இப்படியான கடலில் இங்கே வந்தீங்களாண்டா யாருமே குளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாதுங்க தயவு செய்து. பயங்கர ஆழ்பமான கடல் வேறு.
இது நல்ல சுழி ஓடுறாக்கள்.
ம் இடத்துல வாழ்கிற வேலை அந்த வீட்டை பாருங்க எப்படி செய்யணுமெண்டு. சார் நாங்களெல்லாம் பரவாயில்ல, கடவுள் கொடுத்த வரம். இந்த போட்டை பார்க்க பார்க்க கோவம் வருது பஸ். ஒரு கிணறு இருக்குது, இதில் காலெல்லாம் கழுவிட்டு மழை பெய்யுது மழை பெய்யுது. இதில் குளிக்கலாம், ஆனால் கடல் குளிக்கிற மாதிரி இல்லை. இது நல்ல தண்ணி. ஐயோ பாட்டா ஜீன்ஸ் எல்லாம் உக்கி போயிடும். Oh no oh no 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 மழை தொடங்கிட்டு மழை தொடங்கிட்டு மழை தொடங்கிட்டு. ஓகே, அந்த இடத்துல இருந்து இப்போ வந்துட்டோம். பார்த்தீங்களாண்டா இதில் இருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நார்மலாக போனோம்னா போவோம். ஏன்னாடா டயர் இருக்கிற கண்டிஷனால் ஸ்லோவாக தான் போகணும். ஏதாவது ஒரு காரணத்துக்காக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள் கைஸ். பாய்.